Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் பள்ளிபாளையம் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு கப் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு மூணு வரமிளகா விதையை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்க்கு சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், பெரிய வெங்காயம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இன்றைக்கி நான் கால் கிலோ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். போனோட சிக்கன் வாங்கிக்கோங்க. போன்லெஸ் சிக்கன் இந்த டிஷ்க்கு அவ்வளோவா டேஸ்ட் கொடுக்காது. போனோட இருக்கிற சிக்கன் தான் இதில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் சாப்பிடவும் நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போது இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் தேங்காவை வந்துட்டு பொடி பல்லாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை துருவி சேர்த்தா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது, அது வந்து ஃப்ரை மாதிரி ஆயிரும். இது வந்துட்டு நல்லா பல்லு பல்லாக வெட்டி சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் இந்த அளவுக்கு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஆத்தென்டிக்கான சிக்கன் பள்ளிப்பாளையமில் இந்த மசாலாலாம் சேர்க்க மாட்டாங்க, வரமிளகா மட்டும்தான். ஆனால் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இவ்வளோ தான். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் சுள் நல்லா வற்றி சுருண்டு வர வரைக்கும் இதை வச்சுக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை தூவிட்டு இதை நம்ம மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான சிக்கன் பள்ளிபாளையம் ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.